வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40-50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதி உரித்துக்கள் சட்டம் மற்றும் 1977ஆம் ஆண்டின் 1ஆம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். சமகால அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு முன்வைத்துள்ள வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்பு உரிமைகளை ரத்து செய்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். இவற்றை ரத்து செய்யும் வகையில் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டம் மற்றும் 1977ஆம் ஆண்டின் 1ஆம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்காக 2 சட்ட மூலங்களை தயாரிப்பதற்கு சட்ட வரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் சுமார் 60 பேர் கைது செய்யப்பட்டு காணாமல் செய்யப்பட்டமை தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இந்நிலையில் ஸ்ரீதரனின் கோரிக்கைக்கு பதிலளித்த நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படும் என உறுதியளித்தார். அத்துடன் வடக்கில் உள்ள பல மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் விசாரணைகளின்றி நடவடிக்கைகள் எடுக்க அரசாங்கம் தயாரில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மண்டைதீவில் உள்ளதாக கூறப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பான தகவல் அடிப்படையற்றவை. எனினும் திருக்கேஸ்வரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் கார்பன் டேட்டிங் டெஸ்ட் எனப்படும் கதிரியக்க கரிம காலக்கணிப்புக்காக அமெரிக்காவின் புளோரிடாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இஸ்ரேலில் தொடரும் யுத்த நிலைமையினால் எரிபொருட்களுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் இலங்கை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் எரிபொருட்களை பெற்றுக்கொள்ள காத்திருப்பதை அவதானிக்க முடிந்துள்ளது. 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக நீண்ட வரிசையில் நின்று தாம் எரிபொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்போது களவாஞ்சிக்குடியிலும் எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதை அவதானிக்க முடிந்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருள் பற்றாக்குறை குறித்து போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அவதானித்துள்ளதாக அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் உள்ளதாகவும் முன்கூட்டியே ஆர்டர் செய்யப்பட்ட எரிபொருள் இருப்புக்களை பெற தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வன்னி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு சேவை நிலையம் இதுவரையில் நிறுவப்படாது உள்ளமையை சபையில் சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கடை தொகுதிகளும் வீடுகளும் பற்றி எரியும் போது வாளிகளில் நீர் அள்ளி ஊற்றும் எமது அவல வாழ்வில் இந்த அரசு பேசும் சமத்துவம் எங்கே உள்ளது என கேள்வி எழுப்பினார். அதேவேளை வன்னியிலும் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இதன்போது வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழியில் இதுவரையில் மீட்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் 3 குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக செம்மணி மனித புதைக்குழி அகற்றும் நடவடிக்கைகளை பொறுப்பேற்றுள்ள தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ஜீவன் ரவீந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பேராசிரியர் தெரிவிக்கையில், இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட 19 உடல்களில் 3 எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் அல்லது 10 மாதத்திற்கு குறைவான குழந்தைகளின் எலும்புக்கூடு ஆகும். உடல்களை இறுதியில் மருத்துவர்கள் பகுப்பாய்வு செய்வது அவற்றின் இறப்புக்கான காரணத்தை கண்டறிய முயல்வார்கள். உடல்கள் புதைக்கப்பட்ட திகதியை கண்டறிவதற்காக ஆடைகள் அல்லது செல்போன் உரைகள் போன்றவற்றை பயன்படுத்த உள்ளோம். மனித உடல்களுடன் பொருட்கள் எவையும் கிடைக்கவில்லை என்றால் கதிரியக்க கால மதிப்பீட்டு முறை பயன்படுத்தப்படும். மனித புதைகுழிகளில் 40% மாத்திரமே இதுவரை அகழ்ந்துள்ளோம். செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் ஆளில்லா விமான படங்கள் மூலம் இரண்டாவது மனித புதைகுழி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளோம். நான் இடைக்கால அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்திற்கு வழங்கியுள்ளேன். இந்த புதைகுழியை பாரிய மனித புதைகுழி என கருதலாம். இதற்கு மேலதிக விசாரணைகள் தேவை என்றார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழி தொடர்பான உண்மை தன்மைகளை இலங்கை வெளிப்படுத்த வேண்டும் என்று மன்னிப்பு சபை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவின் தெற்கு பகுதியிலுள்ள உதவி தளத்திற்கு அருகே இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 51 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதன்போது 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். கான் யூனிஸிலுள்ள உதவி மையத்திற்கு அருகே உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காயமடைந்தவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் குறைந்தது 15 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த தாக்குதலில் பலர் படுகாயம் அடைந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து தலைநகர் கீவ் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இதுவென தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு 440 ஆளில்லா விமானங்கள் மற்றும் 32 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாக உக்ரைனின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவில் இடம்பெற்ற மோதலில் இஸ்ரேலிய படை வீரர் இருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் நால்வரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்த படை வீரர்கள் உள்ளிட்ட மேலும் சில படை வீரர்கள் சிற்றுந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்படவிருந்த ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்தின் பின்னர் லண்டனுக்கு செல்லும் முதல் விமானம் இதுவென இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. விமானம் ரத்து செய்யப்பட்டதால் 241 பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.